ஆக்சுவலி ஸ்பீச்லெஸ் ஒரு ப்ரமோ. உண்மையாமே சொல்லணும்னா ரெண்டு பேர்த்தையும் இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் பார்க்கல. எப்படியோ வண்டியை டேர்ன் பண்ணிடுவார் விஜய், ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணிடுவார் அப்படின்ட்டு இருந்தேன். இது ஸ்மார்ட் அப்படின்னு சொல்லலை, ரொம்ப பதட்டமாக இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அப்படியே அவங்க வந்து ரோட்டில் நம்ம ரசித்த எவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் Vika, ரெண்டு பேருமே ரோட்டில் Accident ஆகி அதுவும் ரத்தத்தோடு பார்க்கும்போது அப்படிங்கும்போது இதை விட கடுமையான ஒரு வாழ் வலி வந்து நமக்கு இருக்கவே இருக்காது. உண்மையாகவே சொல்கிறேன். அவங்க சரியாயிட்டாங்கங்கிற அந்த ட்ராக் வர வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் ட்ராக்காக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும், ஆனால் இந்த மனநிலையிலேருந்து இன்றைக்கி எல்லோரும் மீள்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம நேசிக்கிற ஒருத்தர் அப்படின்ட்டு இவ்வளோ ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷனாக ரசிகர்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கான ஒரு ப்ரமோ. அதுவும் அங்கே பாருங்கள், நிற மாதம் பொண்ணுமா அப்படின்ட்டு சொல்கிறது, ரெண்டு பேரும் அந்த சுயநினைவே இல்லாமல் முகத்துல எல்லாம் ரத்தத்தோடு இருக்கிறதுன்ட்டு. ஸோ இது கம்ப்ளீட்லி அன்எக்ஸ்பெக்டட், ரெண்டு பேர்த்துக்குமே இப்படி ஒரு ட்ராக் அப்படின்ட்டு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையுமே சொல்லணும்னா ப்ரமோ பார்த்துட்டு ரொம்ப பதட்டம் ஆகிட்டேன். ஏன்னா நிஜமாகவே அவங்கள நம்ம நேசிக்கிறோம் இல்லையா? உங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலும் ப்ரமோ பார்த்தோன்னே எனக்கு என்ன பேசுனே தெரியல. ரெண்டு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு தான் பேசுகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக இது ஒரு கடினமான சூழ்நிலை தான் எல்லாத்துக்குமே. இதை கடந்து வாங்க, அவ்வளோதான் ஒரே வார்த்தை. இது சீரியல், அவ்வளோதான் ஒரே மைண்டும் சொல்கிறேன். எனிவேஸ், ஒரு காவேரி அண்டு விஜய்க்கு என்ன ஆகும் ஹார்ட் பிரேக்கிங்கான இந்த ப்ரமோ. எடிட்டர் சொன்ன அந்த அன்எக்ஸ்பெக்டட் ட்ராக்காக இருக்கட்டும், இல்லை ப்ரெக்னென்சி டைமில் இப்படி ஒரு ட்ராக்ன்ட்டு சீரியஸ்லி நம்ம நேசித்த பேருக்கு இப்படி ஒரு அன்ஜஸ்டிஸ்ங்க. உண்மையுமே சொல்லணும்னா உண்மையுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.